அனைவருக்கும் வணக்கம். நண்பர் வந்து நம்மக்கிட்ட உயிர்வேலி அமைக்கிறதுக்கு கலாக்கா செடி எடுக்கிறதுக்கு வந்திருக்காருங்க. கலாக்கா செடி எடுத்தாச்சு. கலாக்கா செடி சிற்றிச்சை அது வந்து புதர் தானே, அதுவுமே எடுத்துட்டாரு. எதுனால உயிர்வேலி அமைக்கிறாரு அப்படிங்கிறத அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களை பற்றி அறிமுகப்படுத்திட்டு அதை சொல்லிடுங்க.
வணக்கங்க.
அங்கே பார்த்து பேசுங்க.
என்னோட பேர் வந்து கிருஷ்ணபாரதிங்க. நான் வந்து கோடங்கிபாளையத்துலேருந்து வரேங்க. நான் பல்லடத்துக்கு பக்கத்தில் இருக்க கோடங்கிபாளையங்க.
பல்லடத்துக்கு பக்கம். சரிங்க
நான் வந்து 2022லேருந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேனுங்க.
சரிங்க.
நான் விவசாயம் பண்ணுறத விட இயற்கை விவசாயம் பண்ணணுங்கிறது தான் நம்மளோட ஆர்வம் அதிகம். ஸோ அப்படி தான் வந்து ஆரம்பித்தேன். ஸோ வந்து மக்கள்கிட்ட வந்து இப்போ வந்து ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் இருந்தால் தான் வந்து எந்த ஒரு மக்களும் வந்து நம்புகிறாங்க.
ஆமாங்க, அது வேணுமில்லைங்க சார்.
ஆதாரம் கேட்குறாங்க இல்லைங்களா? இது என்ன, எப்படி நீங்கள் இயற்கைங்கிறது எப்படி சொல்கிறீங்க, நீங்கள் தானே சொல்கிறீங்க, எப்படி எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரப்போ தான் வந்து என்ன ஆகுதுங்கன்னா, சரி நம்ம இதுக்கு என்ன ஆதாரம் கொடுக்குறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம தொலாவி பார்க்குறப்ப வந்துங்க TNOCDன்னு சொல்லி கவர்மெண்ட்லேயே வந்து ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குங்க.
சரிங்க.
அவங்க வந்து நம்மளுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் உங்களுடைய நிலத்தில் வளர்கிற இதெல்லாமே வந்து உங்களுக்கு இது வந்து ஆர்கானிக் சர்டிஃபைடு அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் வந்து கொடுப்பாங்க. இது வந்து அதாவது இந்தியா ஃபுல்லாக வந்து NPOPன்னு சொல்லி ஒரு நிறுவனம் தான் வந்து இதுக்கு கைட்லைன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு செட் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து தமிழ்நாட்டில் கொடுக்குற ஒரே நிறுவனம் 2 பேர் இருக்காங்க. அதில் அரசு சார்ந்த நிறுவனம் வந்து TNOCDங்க தான். ஸோ அவங்க வந்து வந்து பார்த்து வந்து ஒரு 5 ரெகுலேஷன் மெயினாக ஃபாலோ பண்ண சொல்லுவாங்கண்ணா. உதாரணத்துக்கு வந்து முதல் வந்து எந்த ஒரு பூச்சிக்கொல்லியோ உயிர்கொல்லி நோய் வந்து அடிக்கக்கூடாது அப்படிங்கிறது முதல் கட்டுப்பாடுங்க. ரெண்டாவது வந்து கண்டிப்பாக ஒரு நாட்டு மாடு இருக்கணுங்க. மாடு வந்து கண்டிப்பாக ஒன்று இருக்கணும்.
நாட்டு மாடா எந்த மாடு இருந்தாலும் பரவாயில்லைங்க.
இல்லை மாடுங்க, நாட்டு மாடுங்கிறது இல்லைங்க, ஏதோ ஒரு மாடு வந்து கண்டிப்பாக இருக்கணும்.
எந்த ஒரு மாடு
ஏன்னா அந்த அவங்களுடைய முக்கிய கொள்கை வந்து தற்சார்பு தாங்க. அவங்க காட்டுக்கு தேவையானது அவங்களே உற்பத்தி பண்ணிக்கணுங்கிறதுல அவங்க குறிக்கோளாக இருக்கிறாங்க. அதனால் ரெண்டாவது மாடு தேவைங்க. மூணாவது பக்கத்து காட்டுக்கும் நம்ம காட்டுக்கும் பேசிக்காக ஒரு 2 மீட்டருங்க, அதாவது ஒரு 6 அடி இடைவெளி வந்து கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் நாலாவது வந்துங்க, இது முக்கியமானதுங்க, அதுதான் நான் இங்கே வந்ததுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு உயிர்வேலி வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
உயிர்வேலி வேணுங்க.
கண்டிப்பாக வேணுங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இப்போ பக்கத்து காட்டுக்காரங்க ஏதாவது மருந்து அடிக்கிறாங்க அப்படின்னா முதல் தடுப்பு வந்து அந்த 6 அடி பஃபர் ஜோனுங்க. இப்போ அந்த 6 அடி கேப் விட்றோம் இல்லைங்களா, அதுலேயே கொஞ்சம் கீழே இறங்கிருங்க. போதாத குறைக்கு இந்த உயிர்வேலி இருக்கிறப்போ மீதி இருக்கிற மருந்தையும் வந்து அதை மறைச்சிக்கும் அப்படிங்கிறதுல வந்து கண்டிப்பாக உயிர்வேலி வந்து இருக்கணும் அப்படிங்கிற கோட்பாடு வந்து வைக்கிறாங்க. இப்போ நான் வந்து இப்போ தான் வந்து 2024 ஜனவரியில் அப்ளை பண்ணியிருக்கிறேனுங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு சர்வே வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ நான் அடுத்த வருஷத்துக்குள்ளே நான் வந்து அதுக்கு நான் முயற்சி எடுத்துருக்கணுங்க. இப்போ அவங்க சொன்ன இதெல்லாம்
ஓ, அதாவது உயிர்வேலி பெருசாகிடுதா இல்லையோ அந்த கன்று நட்டுருக்கணும், கண்ணாவது நட்டுறணும்.
ஆமாங்க ஆமாங்க. ஏன்னா முதல் ஆமாங்க, நம்ம என்ன பயிர் போடுறோமோ அதை பொறுத்து வந்து இப்போ நம்ம இந்த வருஷம் போடுறோன்னா, இப்போ தென்னை போடுறோன்னா குறைஞ்சபட்சம் 3 வருஷம் வந்து வெயிட்டிங் பீரியட் சொல்லுவாங்கண்ணா. இப்போ அந்த 3 வருஷத்துக்குள்ளே அவங்க சொல்கிற எல்லா ரெகுலேஷனையும் ஃபாலோ பண்ணி கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா 4வது வருஷத்தில் நம்மளுக்கு வந்து ஆர்கானிக் சர்டிஃபைட் ஃபார்மர் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. இப்போ வந்து வெயிட்டிங் பீரியடில் இருக்குங்க நம்மளுக்கு 3 வருஷம் இருந்தாலும். இப்போ இதை வந்து நம்ம லோக்கலில் வந்து சப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ ஏதாவது வருது அப்படின்னா நம்ம லோக்கலில் வந்து ஆர்கானிக்கில் பண்ணுறோம்னு சொல்லி சப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக வந்து அந்த NPOP certified அப்படிங்கிறது வேணும். இப்போ சர்டிஃபைடு இருக்காதுங்க.
இருக்கணும்,
இப்போ வந்து இதில் இருக்கிறாரு, வெயிட்டிங் பீரியடில் இருக்கிறாங்க, அண்டர் கன்வர்ஷன் அப்படிங்கிற மாதிரி வரும். இப்போ நான் வந்து அண்டர் கன்வர்ஷன் ஸ்டேஜில் இருக்கிறேங்க. ஸோ அந்த அடுத்த வர 2 வருஷத்துக்குள்ளே இதை நான் உயிர் வேலியை வந்து நான் வளர்த்து அவங்களுக்கு வந்து காமிக்கணுங்க.
காட்டணும்.
வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க வருவாங்க.
அதாவது உயிர்வேலி இல்லாமல் கட்டாயம் கொடுக்கவே மாட்டாங்க.
இல்லை அதான் மெயினே அதுதானுங்க, கண்டிப்பாக இருக்கணும்.
உயிர்வேலி இல்லைன்னா ஆர்கானிக் சர்டிஃபிகேட் கிடைக்காது.
இல்லை அது கிடைக்காதுன்னு சொல்ல முடியாதுங்க. ஃபஸ்ட்டு ஒரு தடவை வந்து பார்த்து இல்லைன்னு சொல்கிறப்போ அவங்க வந்து ஒரு காஷன் பண்ணுவாங்க, இப்போ இருக்குது நீங்கள் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது. முதல் தடவை அதை சொல்லிட்டு போயிடுவாங்க. ஒரு தடவை 2 தடவை வந்து சான்ஸ் கொடுப்பாங்க.
ஓ,
அதுக்கப்புறமும் வரல அப்படிங்கிறப்ப திருப்பி கேன்சல் பண்ணிடுவாங்க. திருப்பி முதல்லேருந்து ஆரம்பிக்கணுங்க, முதல் வருஷத்துலேருந்து ஆரம்பிக்கணுங்க.
அதாவது உயிர்வேலி இல்லைன்னா கேன்சல் பண்ணிடுவாங்க.
ஆமாம், ஒரு தடவை உங்களுக்கு வந்து வார்னிங் கொடுப்பாங்க இந்த மாதிரி.
அப்புறம் அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து நான் கேட்டுக்கிறது என்னென்னா, இதே மாதிரி தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுங்க. நம்ம உயிர்வேலியில எல்லாம் பிடிங்கறியும் போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இவர் நண்பர் சொன்ன தகவல்னால வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. மறுபடியும் கம்பி வேலிக்குள்ளே உயிர்வேலி நட்டே ஆகணும். உயிர்வேலி நடலைன்னா இனி யாருக்குமே ஆர்கானிக் சர்டிஃபிகேட் கொடுக்கக்கூடாது. அப்போ அது தான் நான் வந்து வேண்டுகோள் வைக்கிறேன் அதிகாரிகளுக்கு. ஆமாங்க, அதிகாரி எல்லாருமே வந்து சிவபாக்கியர் பாட்டில் சொல்லியிருந்தோமில்ல, அது அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோமில்லைங்க, பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம் உயிர்வேலி அமைச்சே ஆகணும்னு சொல்லுங்கள். ஏன்னா உயிர்வேலி இல்லாமல் இங்கே எதுவும் பண்ண முடியாது. உயிர்வேலி பற்றி நம்ம தொடர்ச்சியாக வீடியோ எடுத்து போட்டுட்டே வரப்போகிறோம். ஒரு வீடியோ கூட போட்டிருக்கிறோம். இன்னும் தொடர்ச்சியாக பல இதை போடுவோம். உயிர்வேலிங்கிறது வந்து ஆஸ்பத்திரி மாதிரிங்க, அதுக்குள்ளே தான் எல்லா மூலிகை இருந்துச்சு. அதை பற்றி பேசுவோம். நீங்கள் எடுத்து கொண்டு போய் நடுங்க, நல்லா வரும்.
நன்றி.
இதை மாற்றத்துக்கு உண்டான தொடக்கமுங்க. நம்ம தான் மாற்றத்துக்கு உண்டான தொடக்கம். ஏன்னா பழைய பஞ்சாங்கத்தை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா? எல்லாம் பிடிங்க எறிஞ்சு கம்பி வேலையை போட்டு காட்ட நேராக இருந்து இங்கே ஒன்றும் கிழிக்கல. இவர் நண்பர் என்னென்ன எடுத்திருக்கிறாருன்னா, கலாக்காய், ஈச்ச மரம் அதுதான் இப்போ எடுத்திருக்காருங்க. உங்களுக்கு அடுத்தது இன்னொரு பேட்ச் போட்டு கொடுக்குறேங்க. நீங்கள் ஆர்டர் கொடுத்துட்டு போங்க.
சரிங்க சரிங்க.
உங்களுக்கு எல்லாமே கிடைக்கிறது அத்தனையும் போட்டு கொடுத்துட்றேன். அதே மாதிரி உயிர்வேலி தாவரங்கள் வேணும்னா ஃபஸ்ட்லேயே புக் பண்ணிக்கங்க. ஏன்னா இதெல்லாம் முள் செடியெல்லாம் போட்டு வச்சு யாரும் வாங்க மாட்டாங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
அப்புறம் இன்னொரு வேண்டுகோளும் வைக்கிறனுங்க ஐயா அதிகாரிகளுக்கெல்லாம், எப்படி வந்து உயிர்வேலி முக்கியமோ அதே மாதிரி ஒவ்வொரு விவசாய நிலத்துலேயுமே 33 விழுக்காடு காடு உருவாக்க சொல்லணும். அது வந்து உணவு காடாக இருந்ததுன்னா இன்னும் பெனிஃபிட் தானுங்க. வெறும் காடு ஒரு மரத்தை வச்சு உருவாக்குனாலும் சரி, இல்லை உணவு காடாக உருவாக்குனாலும் சரி, மொத்தத்தில் வந்து 33 விழுக்காடு காடு உருவாக்கணும்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துடணும். ஆர்கானிக் சர்டிஃபிகேட் வேணும்னா அப்படி கொண்டு வந்துடணும்.
அதே மாதிரி ஃப்யூச்சரில் வந்து இலவச கரண்டெல்லாம் வேணும்னா உயிர்வேலி இருக்கணும், 33 சென்டு 33 விழுக்காடு மரம் இருந்தால் தான் இலவச கரண்ட் கொடுப்போம்னு சொல்லிடுவோன்னு அந்த காலகட்டமெல்லாம் வந்துருமுங்க.
மரம் இத்தனை
ஏன்னா இந்த வருஷமே வெயில் இந்த போடு போட்டிருக்குது, போக போக இன்னும் பயங்கரமாக இருக்குது.
வந்தாச்சுங்க.
இதுவும் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோமுங்க. இந்த வருஷம் கொஞ்சம் உயிர்வேலிக்கு முக்கியத்துவம் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க.